Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சர்வதேச பகுப்பாய்வாளர், புவிசார் அரசியல் நிபுணர், மூத்த பத்திரிகையாளர், எழுத்தாளர் உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம் ஜீவா.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்கள் சப்ஜெக்ட்டுக்கு வந்திருக்கிறோம். இந்தியா பாகிஸ்தான் தொடங்கினப்ப பேசணும், அதுக்கப்புறம் இடையில நம்ம அந்த சப்ஜெக்ட் பேச முடியல, நீங்கள் பயங்கர பிஸி ஆகிட்டீங்க. இப்போ நம்ம இன்னொரு முக்கியமான ஒரு ஜியோ பாலிட்டிக்ஸு, இது ஒரு நேஷனல் பாலிட்டிக்ஸும் எடுத்துக்கலாம், ஜியோ பாலிட்டிக்ஸ் ரெண்டு விதமாகவும் நம்ம இந்தியாவுக்கு ரொம்ப தொடர்புடைய ப்ராக்சிமிட்டி உடைய ஒரு விஷயம். hasina வை நம்ம அடைக்கலம் கொடுத்துருக்குறோம் அவங்கள. இப்போ இதனால இது நாள் வரையும் நமக்கு நட்பு நாடாக, அது முஸ்லீம் நாடாக இந்தியாவிலே அதிக முஸ்லீம் இருக்கிறாங்க உலகத்திலே அப்படின்னு சொல்லக்கூடிய நாடு பாகிஸ்தானை விட இந்தியாவை அதிகம் நமக்கு கைகோர்த்த நாடு bangladesh, நம்ம உருவாக்கின நாடு, இப்படியெல்லாம் மாறுதட்டின ஒரு நாடு இன்னைக்கு நமக்கு முழுக்க முழுக்க எதிரியா இருக்கு bangladesh, வங்கதேசம். இது வந்து நமக்கு எந்த விதத்துல ஜியோ பாலிட்டிக்ஸா நன்மை தரும்? இப்போ பாகிஸ்தானும் நமக்கு எதிரி, bangladesh உம் இப்போ எதிரி. மொதல் அப்படி கிடையாது, அவன் நமக்கு சப்போர்ட்டா இருப்பான். அது இவங்களை ஆதரிக்கிறதுனால அமெரிக்காவும் நமக்கு ஒன்றும் பெரிய இதில் bangladesh மேட்டரில் நமக்கு சப்போர்ட் பண்ண போகிறதில்ல. சீனா ஆல்ரெடி நமக்கு எதிர்ப்பாக தான் இருக்குது. இலங்கை முழுக்க சீன கட்டமைப்புகளோட சீனா நிறைய கடன் கொடுத்து வச்சிருக்கிறான். அப்போ இலங்கையும் நமக்கு ஒரு பிரச்சனைனா வராது, பாகிஸ்தான் ஏற்கனவே வராது, bangladesh புதிதாக வந்த பகைவர் ஆயிட்டாங்க. அமெரிக்கா ரஷ்யாவில் ரெண்டு பேருமே நமக்கு பெரிய சப்போர்ட் கிடையாது, நம்மள ஒரு நடுநிலையாக தான் பார்க்குற மாதிரி இருக்குது. இது எப்படி இது எப்படி போகும்னு நினைக்கிறீங்க? அந்த அதிபர் ஹேத் hasina வை நம்ம வைத்திருப்பதனால் என்ன பலன், எதனால மோடிஜி தொடர்ந்து செய்கிறார்?
அதாவது இவ்வளவு நாள் இந்தியா சுதந்திரம் வாங்கினதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஏழில் பாகிஸ்தானை பிரித்து கொடுக்கும். அப்போ பிரிட்டிஷ்காரன் என்ன பண்ணுறான்னா, இன்னைக்கு வரைக்கும் உலகம் பூரா நடக்கிற தீய செயலுக்கு பிரிட்டிஷ்காரன் தான் காரணம். அவன் என்ன பண்ணுறான்னா, அந்த மாதிரியும் மாறிடுது, சூழ்நிலையும் அப்படி இருக்குது. அவனை மட்டும் சொல்ல முடியாது. முஸ்லீம்ஸ் பார்டரில் ஃபுல்லாக இருக்காங்க. பாகிஸ்தான், பலூச்சிஸ்தான், ஏன்னா ஃபக்குங்கவா
பலுசிஸ்தான் நம்ம பார்டர் இல்லையே, கொஞ்சம் உள்ள இருக்கு இல்லையா?
இல்லைங்க, பாகிஸ்தான் பாகிஸ்தான் பார்டர், இந்தியா பார்டர் சொல்ல, பாகிஸ்தான் பார்டர் ஃபுல்லாக பலூச்சிஸ்தான் இருக்குது, பாகிஸ்தானோட சேர்ந்துருக்கு.
அது ஈரான், ஈரான் கிட்ட போயிருமே, பாகிஸ்தான் பார்டர், ம்
நம்ம பார்டரில் பாகிஸ்தான் இருக்குது. அது ஃபுல்லாக முஸ்லீம்கள், தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் முஸ்லீம்கள் ஏற்கனவே இருக்காங்க. அங்கே இந்துக்களே கிடையாது. ஆரம்பத்துலேருந்தே பலூச்சிஸ்தானில் இந்தியா சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி இந்துக்கள் இல்லை, பர்சன்டேஜ் ஒன்று கீழே.
ம்
பஞ்சாப் மாகாணத்தில் மட்டும்தான் முஸ்லீம் தொண்ணூறு எண்பது பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கான், எண்பது பர்சன்ட் முஸ்லீம் இருக்கான். அதில் இருபது பர்சன்ட் இந்துவில் தான் பத்து பன்னெண்டு பர்சன்ட் இங்கிட்டு ஓடி வந்துட்டாங்க. இங்கேருந்த பத்து பன்னெண்டு பர்சன்ட் அந்த பக்கம் ஓடி போயிட்டாங்க. பார்டரில் இருந்த பஞ்சாப்ல நம்ம இந்தியாவில் உள்ள இப்போ பஞ்சாப் இருக்குல்ல, இதில் இருக்க முஸ்லீமு, குஜராத்தில் இருந்த முஸ்லீமு, ராஜஸ்தானில் இருந்த முஸ்லீமு எல்லாருமே என்ன பண்ணுறான்னா அங்கிட்டு ஓடி போயிடுறான்.
ம்.
பாகிஸ்தானுக்குள்ளே போய் முஸ்லீமோட அடையலாங்க. அங்கே இருக்க இந்துக்கள்லாம் இந்த பக்கம் ஓடி வந்துடுறான். முடிஞ்சு போச்சா, பிரிச்சிட்டோம். பிரிச்சோன்னா அப்போ ஃபுல் முஸ்லீம் எங்கே போயிட்டான்? பாகிஸ்தானுக்குள்ளே போயிட்டான். தொண்ணூற்றி ஒம்பது எட்டு பர்சன்ட் போயிட்டான், தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட்டே போயிட்டான். போன உடனே இப்படி இருக்கா, அப்படியே இப்போ ஜா காஷ்மீர் வரைக்கும் வருது. அதுக்கப்புறம் அப்படியே டவுனில் மேலே வந்தீங்கன்னா நேபாள் முழுக்க முழுக்க இந்துக்கள் நாடு. ஆரம்பத்திலேயே முழுக்க முழுக்க இந்துக்கள் நாடு. அங்கே முஸ்லீமுக்கோ கிறிஸ்டினுக்கோ வேலையே கிடையாது, இந்து நாடு தான் அது.
உலகத்தின் முதல் ஒரே இந்து நாடா தானே
அப்புறம் இமயமலை, அதுக்கப்புறம் பூட்டான், முழுக்க முழுக்க இந்துக்கள் நாடு நாடு பூட்டான்.
பூட்டான்? இந்து நாடு தானே பூட்டான். இந்தியாவோட இருக்க சம்மதிக்குதா?
பூட்டான் வந்து புத்திஸ்ட்டும் இருக்குது, இது இருக்குது. அவங்க வந்து இருக்காங்க புத்திஸ்ட் இது இருக்குது.
ம்.
அப்படியே டவுனில் வந்தீங்கன்னா அப்படியே வந்து மங்கோலியன் ரேஸ், மங்கோலிய இனக்குழு தான் எல்லாருமே. இந்த மங்கோலிய இனக்குழுலாம் மொத்தமாக கொத்தாக இருக்காங்க, சிஸ்டர்ஸ், செவன் சிஸ்டர்ஸ்ன்னு சொல்லி. மங்கோலிய இனத்தோடைய பேசிக் எங்கே ஆரம்பிக்குன்னா அஸ்ஸாமில் ஆரம்பித்து மேலே சிக்கிம் இருக்குது, சிக்கி கொண்டிருக்கக்கூடிய சிக்கிம் எங்கே நேபாளுக்கும் பூட்டானுக்கு நடுவில் சிக்கிட்டு இருக்க சிக்கிம், புரியுதா? அதுக்கப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா செவன் சிஸ்டர்ஸில் சிக்கிம் இருக்குது, நாகாலாந்து இருக்குது, மணிப்பூர் இருக்குது, இது இருக்குது, அருணாச்சல் அருணாச்சல் பிரதேஷ் இருக்குது, எல்லாம் இருக்குது.
மணிப்பூர் இருக்கு, அஸ்ஸாம், அருணாச்சல பிரதேசம்,
சரியா? ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், இது கொத்தா எல்லாம் ஒன்றா இருக்குது. இவங்க பூரா மங்கோலிய இனக்குழு.
ம் ரேஸ்
ஆனால் ரெண்டு பேரும் மாறி மாறி இருப்பான். இப்போ நம்மளாம் ஆந்திராக்காரனும் திராவிடியன்.
அருணால அருணாச்ச அருணாச்சல பிரதேசம் அதுக்குள்ள தானே வரும்.
ஆமாம், அருணாச்சல் பிரதேஷ் தான் டாப்பு, அதுதான் சைனா பார்டர்.
ம்.
இப்படி கொத்தா இருக்குது.
ஆனா ஒரு தியரி சொல்றாங்க, அவங்களும் நம்மளும் ஒண்ணுங்கிறாங்க, அவங்க அவங்களும் நாகாங்கிற ஒரு இனம்ங்கிறாங்க.
அது எதுக்கு சம்மந்தமே கிடையாது.
அந்த இல்ல அது ஒரு திராவிடியன் ரேஸுங்கிறாங்க.
அவங்க வந்து மங்க
அங்க அந்த வடகிழக்கு மாகாணமும் நம்மளும் ஒரே ரேஸ் ட்ரைபல் உண்டு.
அது எல்லாம் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. அஸ்ஸாம் வரைக்கும் தான் நம்மளோட இது இருக்குது, அஸ்ஸாம் பார்டர் வரைக்கும் தான் பரவி இருந்திருக்கலாம் ஒரு காலத்தில்.
இல்ல நம்ம ரேஸ் பரவி இருக்குங்கிறாங்க.
ஆனால் அவங்க மங்கோலியன் ரேஸ், அதுக்கும் திராவிடியனுக்கும் சம்மந்தம் கிடையாது.
திராவிட இல்லைங்கிறீங்களா?
அவங்க மூஞ்சியை பார்த்தாலே தெரியுங்க, மூக்கு சப்பையாக இருக்கேன், சகப்பாக இருக்கேன், அந்த நம்மளாம் சகப்பாக வந்துக்கிட்டு இருக்கோம். அது ஏதாவது கதை விடுவாங்க வரலாற்று ஆய்வாளர்கள், ஏதாவது கதை விடுவாங்க, புரியுதா?
இந்தியா முழுக்கவே தமிழர்கள் அந்த நாகர்களுடைய ரேஸ் இருக்குங்க.
அது நம்மளா நம்ம பெருமையை பேசிக்க வேண்டியதாங்க.
இல்ல இல்ல ஒரு வரலாற்று ஆய்வு.
இல்லை, நாகர்கள்ன்றது வேறங்க.
நான் கா நாகாலாந்து இந்த பேர் வருது பாருங்க, நாகர்கோவில இருந்து நாகான்னு பேர் வர்றது எல்லாமே.
நீங்கள் ஒருத்தர் இருந்தார் வரலாற்று ஆய்வர், பாவம் இறந்துட்டார் அவர். அவரெல்லாம் நான் நேரில் அனுபவிச்சிருக்கேன், புரியுதா? அவருக்கு பர்மாவில் கட்டையை போட்டால் இதுக்கு வரும்னுவாங்க, இங்கே ராமேஸ்வரத்துக்கு பாம்பனுக்கு வரும்னுவாங்க.
ம் ம் ம்
நான் பர்மாவில் போய் அந்த கரையை தேடுறேன், அந்த கடலில் போய் கேட்குறேன்.
ம்
அவன் வந்து ஊருக்காரத்தில் இப்படி பேரில் ஊரே கிடையாது. இவங்கெல்லாம் இங்கே அடிச்சு விட்ருந்தாங்க.
அப்படியா?
பர்மாவில் தேக்கு மரத்தை போட்டால் ஏன்னா அது வந்து நேராக எங்கே வரும்னா ஒரு சீசனில் காற்று போகிற திசைக்கு எங்கே வந்து ஒதுங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இதில் வந்து யார் தனுஷ்கோடியில் வந்து ஒதுங்கும்.
ம் ஆ சரி, ஓகே.
இது இயற்கையாக இப்படி கிராஸில் வந்து அந்த காற்றுக்கு அடித்து அடித்து கடலில் அடித்து இங்கே வந்து ஒதுங்கிடும் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்தில். ஆனால் அங்கே ஒரு பேரை சொல்லி இவங்க போட்டிருந்தாங்க. நான் பர்மாவில் போய் ஆய்வுகள் பண்ணிகிட்டு இருக்கும்போது அங்கே போகிறேன், அப்படி ஒரு ஊர் நான் கேள்விப்பட்டதே இல்லைன்றாங்க. உங்கள் ஊரில் எவனோ அடிச்சு விட்ருக்கான்றாங்க.
ம் ம்
பர்மாலேருந்து வந்தது உண்மைதான், கட்டை போட்டால் வரும். அதுக்கு இவங்க ஒரு பேர்லாம் வச்சு இது இந்த பேர் அந்த பேர்லாம் சொல்லிட்டு தருவாங்க. புரியுதா உங்களுக்கு? அது மாதிரி சில லூசுகள்லாம் இருக்காங்க, இருந்தார்கள் இருக்கிறார்கள் இன்றைக்கி வரைக்கும். எப்படின்னா ஏதாவது ஒரு பேர் லிங்க் ஆச்சுன்னா இது வந்து தமிழ் பேர் தான், சீன மொழியில் மாறிடுச்சுன்னு வைங்க. புரியுதா உங்களுக்கு? பஸ்கரு அப்படின்னு ஒரு பேர் இருக்கும், முஸ்லீம் பேர் இருக்கும். இது பாஸ்கர்ன்ற பேர் தான் மருவி பஸ்கருன்னு ஆயிடுச்சுன்னு.
<laughs> இல்ல, அந்த உருட்டுறது கதை விடுற குரூப் இருக்கு.
இப்படி பல லூசுகள்லாம் இருக்கான் வரலாற்று ஆய்வாளர்கள். உரு உருட்டுறதை விட்டுருங்க. இல்லை நாகர்
ஆனா தமிழர்களுடைய இது வந்து இருந்ததும் ஒரு உண்மை.
இருந்தது உண்மைன்னா நாகர் நாகர் இனம்னு ஒன்று இருந்தது உண்மைதாங்க.
நிறைய பேர் கதை விடுறான், அதை விடுங்க. ம்
அது தமிழர்களோட டச் உள்ளது, அதெல்லாம் வேற.
ம்
ஆனால் மங்கோலிய இனத்தை சேர்ந்த செவன் சிஸ்டத்தில் இருக்கவனுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை. அவன் மூஞ்சி வேற மாதிரி இருக்கும். அவன் மூஞ்சியை பார்த்தோன்னே இவன் வந்து மங்கோலிய ம டிரவிடியன் ரேஸ் இருக்குது, மங்கோலியன் இருக்குது, காக்கசாய்டு இருக்குது, நீகிராய்டு இருக்குது. இதெல்லாம் வந்து நாலு இனக்குழுக்கள் தான் உலகத்தில் இருக்குது. Negroid, Caucasoid, Mongoloid and Dravidian. புரியுதா உங்களுக்கு? இது இந்த இனக்குழு தான் உலகம் பூரா பரவி இருக்குது. அதுக்கு கீழே பிரிவு பிரிவாக இருக்குது, அது வேறு. ஸோ வந்து இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதுக்குள்ளே வரலாறுக்குள்ளே போகாதீங்க. இப்போ நடக்கிற பாலிடிக்ஸ் நம்ம பேசும்போது அதை பேசினோம்னா நல்லாயிருக்கும். அப்போ என்னென்னா இந்த பக்கம் பூரா முஸ்லீம் இருக்கான், முஸ்லீம்கெல்லாம் தள்ளி அதிகமாக இருக்கிறதெல்லாம் தள்ளி விட்டால் பாகிஸ்தான், அது எல்லாருக்கும் தெரியும். இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு துண்டு இருக்குது, அதில் எண்பத்தஞ்சு பர்சன்ட் முஸ்லீம் இருக்காங்க. அதுதான் வந்து கிழக்கு பாகிஸ்தான், புரியுதா? அதுதான் வங்காளதேசம். west bengal இந்த பக்கம் இருக்குல்ல, மேற்கு வங்காளம், அது கிழக்கு வங்காளம். கிழக்கு மேற்கு வங்காளத்தில் இருக்கவன் பூரா முஸ்லீம் பூரா அங்கே அனுப்பி விட்டுட்டு அங்கே இருக்கிற முஸ்லீம் பூரா இங்கே வந்துட்டான், இந்துஸ்லாம் இங்கே வந்துட்டான். இதுதான் ஒரு செட்டப். அப்போ இங்கே ஒரு முஸ்லீம் நாடு, இந்த பக்கம் முஸ்லீம் நாடு, இப்படி தலையை சுற்றி நம்மளை லாக் பண்ணியிருக்கு. அப்போ பாகிஸ்தான்காரன் தான் இதையும் ஆண்டுகிட்டு இருக்கும்போது இவன் வேற இனக்குழு, இவன் வேற இனக்குழு. புரியுதா உங்களுக்கு? இப்போ இருக்க பாகிஸ்தானில் இருக்க பஞ்சாபியர்கள்ன்றவன் வேற இனக்குழு. அதே பாகிஸ்தானில் இருக்க ஸ்டா ஃபுகுங்குவா அப்படின்ற ஒரு மாகாணத்தில் இருக்கவன் அவன் ஒரு ஆதிவாசி இனக்குழு. அதுலேயே பலூச்சிஸ்தான்றது ஒரு ஆதிவாசி இனக்குழு. புரியுதா? எல்லா இனக்குழு வேறு, ஆனால் முஸ்லீம் எல்லாரும். இப்போ எப்படி இந்துஸ்ன்னு இந்தியா ஃபுல்லாக இருக்கான், வங்கதேசன்காரனுக்கு நமக்கு என்ன தொடர்பு இருக்குது? இந்துன்றத தவிர எந்த தொடர்புமே கிடையாது. அவன் பழக்க வழக்கம் வேறு, அவன் உணவு பழக்கம் இருக்க வேறு, அவன் வாழ்க்கை முறை வேறு, நம்ம வாழ்க்கை முறை வேறு. அதே மாதிரி தான் பாகிஸ்தான், அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ அங்கேயே ஆகலைன்னா ப bangladesh, பங்களா அப்படின்றது தான் அவங்களோட மொழி.
வங்காளம் தான் அவங்களோட மொழி. வங்காளத்தில் உள்ள முஸ்லீம் தான் bangladesh ஐ சேர்ந்தவன், வங்காளத்தில் உள்ள இந்து தான் வெஸ்ட் பெங்காலை சேர்ந்தவன்.
ம்.
இப்போ மம்தா ஆட்சி பண்ணுறாங்களே, இது மொழி ஒன்று தான், இனக்குழுவும் ஒன்று தான்.
மொழி ஒன்று தான்.
அவன் முஸ்லீமாக மாறிட்டான், அவ்வளோதான்.
ஆமாம்.
ஸோ அங்கே வந்து என்ன ஆகுதுன்னா, இப்போது இவங்களால பாகிஸ்தானோட சேர்ந்து வாழ முடியலன்றதுனால இந்திரா காந்தி சண்டை போட்டு பிரித்து இவங்களை தள்ளிய தனி விட்டாங்க. இப்போ நீ தனியாக வாழ்ந்துக்கணும். அவங்களுக்கு வாழ்வளித்ததே நம்ம தான், இந்தியா தான். புரியுதா? அவன் வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் மூணு வேளைக்கு ஒரு வேளை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும்.
ம் ம்.
அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இல்லை, இப்போ நீங்கள் ட்ரெயினில் ஃபேமஸாக அவங்க ட்ரெயின் தான் டாப்பில் மட்டும் பத்தாயிரம் பேர் உட்காந்துருப்பான். ஒரு ட்ரெயினில் ஒரு கோச்சில் எழுபத்தி ரெண்டு பேர் தான் போக முடியும் ரிசர்வேஷன் பண்ணிங்கன்னா, ரிசர்வேஷன் கோச்சில்.
ம்.
அதில் அடைச்சி உட்காந்திங்கன்னா ஒரு முந்நூறு பேர் போகலாம். நெருங்கி நெருங்கி உட்காந்து தரையிலலாம் உட்காந்து படியில் கக்கூஸ்லலாம் உட்காந்தா எழுபத்தி ரெண்டு பேர் படுத்துட்டு போகலாம். உட்காந்தாங்கன்னா மூணு மடங்கு போகலாம், முந்நூறு பேர் போகலான்னு வச்சுங்க. இவங்க டாப்பில் மட்டுமே முந்நூறு பேர் போவாங்க. அப்போ ஒரு கோச்சில் ஆயிரம் பேர் போவாங்க.
ம்.
ஒரு ட்ரெயினில் ப இப்போ இருபதாயிரம் பேர் போவான். வேர்ல்டு ஃபேமஸ் அது. எல்லாம் மேலே உட்காந்துருப்பான் ரூஃப் டாப்பில், இன்ஜினில் தொங்கிக்கிட்டு இருப்பான், படியில் தொங்கிக்கிட்டு இருப்பான். இது ஃபேமஸான ஃபோட்டோ இப்போயும் இருக்குது. இருபது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த ஈத்திர பயலுக அப்படி தான் இருந்தாங்க எங்கே bangladesh இல். இவங்களுக்கு சோறு போட்டு தண்ணி வச்சது எல்லாமே நம்ம. இவனுக்கு நாடை பிரித்து கொடுத்தது நம்ம இந்தியா, இந்திரா காந்தி பிரித்து கொடுத்தாங்க.
ம்.
எல்லாம் பண்ணிட்டு நல்லா இருந்தாங்க. அதே மாதிரி நம்ம மேலே நன்றி விசுவாசமாக இருந்தாங்க. இப்போ அந்த நாட்டுடைய காந்தி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாட்டுடைய காந்தி
ஒரு முஜிபுர் ரஹ்மான்.
ஷேக் முஜிபுர் ரஹ்மான். ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அவங்களுடைய பொண்ணு தான் ஷேக் hasina. இப்போ நாடு கடத்தப்பட்டு இந்தியாவில் அடைக்கலமாக இருக்கேன் அந்த ஷேக் hasina. இப்போ இவங்க பரம்பரையாக ஆட்சி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் எதிர்கட்சியில் ஒரு லேடி இருக்கா, அவள் பாதி நாள் ஆட்சி பண்ணுறான், அஞ்சு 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 வருஷம் மாற்றி. இந்த ரெண்டு பேர் ரெண்டு அவாமி லீக்குன்னு ஒரு கட்சி இருக்குது. இவர்கள் ரெண்டு பேர் ஆட்சிக்கு வந்தாலும் இந்தியா தான் அவர்களுக்கு தெய்வம், தாய்நாடு மாதிரி.
ஒரு தந்தை நாடு தாய் நாடு மாதிரி.
அப்போ இந்தியா அப்படி மதிச்சுட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறான்னா, இதை உடைப்பதற்கு வெஸ்ட்டு பிளான் பண்ணுறான்.
ம்.
ஏன்னா அவனை அவ்வளோ தூரம் மதிக்கிற அப்படின்றாங்க. அப்படிங்கும்போது என்ன பண்ண, இப்போ என்னன்னான்னு பார்த்தா இந்த ரெண்டு கட்சி, ஆளுங்கட்சி எதிர்கட்சி, ரெண்டு கட்சியுமே மதிக்குது.
ம்.
புரியுதா உங்களுக்கு? இருக்கு. இப்போ தமிழ்நாடு நிலமை தான் வச்சுக்கல, ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு கட்சி இருக்கு, ரெண்டுமே திராவிட கட்சியாக இருக்குது. பிஜேபிக்காரன் உடைக்கணும்னு பார்க்குறான், முடியல அவனால்.
ஆமாம்.
ஏன்னா ரெண்டுமே திராவிட கட்சியாக இருக்குது. ஏதாவது ஒரு சூழலில் ஆட்டையை போட்டு காலி பண்ணிடுவாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் மூணாவது ஒருத்தரை உருவாக்கணும்னு பார்க்குறாங்க. புதுசாக நம்ம கைக்கூலி ஒருத்தனை கொண்டு வரணும் அப்படின்னு கொண்டு வரப்பட்ட ஆள் தான் yunus.
ம். ஃபுல்லாக வெஸ்ட் ஆளு தான் அவர்.
அந்த ஆளை வளர்த்தது அதான் நான் என்ன சொல்லுவேன்னா, நான் என்னோடய சேனலில் தான் சொல்லியிருப்பேன், அந்த ஆள் பிராய்லர் கோழி மாதிரி
அமெரிக்கா செயற்கையாக திணிக்கப்பட்ட நபர்.
செயற்கையாக வளர்க்குறாங்க. ஒரு தலைவனை உருவாக்கி அங்கே கைக்கூலிகளை ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் உருவாக்கி அவங்களுக்கு ஃபண்டிங் பண்ணி அவன் படிக்கிறதுக்கு ஃபீஸ் கட்டி அமெரிக்காவுக்கு நீ வந்துரு,
ம்.
இந்த ஆள் வந்துட்டான்னா நீ அரசியல் கட்சியில் போறேன்னு அவன் ஆசையை காட்டி அறிவுபூர்வமாக இருக்கக்கூடிய மாணவர்களை அமெரிக்கா ஆதரவு மா ஆட்களாக உருவாக்கி அவர்கள் வந்து மாணவ அமைப்பை ஒன்று கட்டி இந்த ஊழல் ஆட்சியை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லி எப்படி பிஜேபிக்காரன் இந்தியாவில் செய்கிறானோ இது பூராமே சிஏஏவோட இதை ஃபாலோ பண்ணுவாங்க.
ம்.
யார்?
ம்.
ஆர்எஸ்எஸ்.
ம்.
சிஏ என்ன செய்தோ வெஸ்ட் என்ன பிளான் பண்ணுதோ அதை அடாப்ட் பண்ணி தான் இங்கே ஆர்எஸ்எஸ் செயல்படும்.
ம்.
அதே பாணியில் தான் செயல்படும். அவன் எப்படி வந்து ரெண்டு கட்சியும் ஒழிச்சிட்டு மூணாவது அவன் ஆள் ஒரு ஆளை உள்ளே கொண்டு வந்து டோட்டல் bangladesh ஆட்டையை போடணும்னு இல்லை, அதில் ஜெயிச்சிட்டாங்க. இப்போ இருபது வருஷமாக பிளான் பண்ணி அந்த ஆளை மக்கள் செல்வாக்கு மிக்க ஒரு மனிதனாக மாற்றவே முடியல. யாரை? யூனுஸை. ஆனால் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா இராணுவத்தை வச்சு ஷேக் hasina காலி பண்ணி உன்னை கொன்றுவோம், ஒழுங்காக தப்பிச்சு ஓடின்னு சொல்லி இந்தியா கூட விட்டுட்டு யூனுஸை கொண்டாந்து உள்ளே இறக்குறாங்க. yunus தான் வேணும்னு மாணவர்கள் அடம் பிடிக்கிறாங்க.
ம்.
நான் ஒரு நேர்மையான தலைவராக அப்படின்னு ஒரு வடையை சுட்டு இந்த கிழமை யூனுஸை கொண்டு போய் அங்கே இறக்கி ஜனாதிபதி ஆக்கிட்டோம்னா மக்கள் திடீர்னு இவனுக்கு எதிராக புரட்சி பண்ணுறாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி இவர் கேர்டேக்கர் தான், இவர் தொடர்ந்து இருக்க மாட்டார், நாடு சீரழிஞ்சிருக்கிறத சரி பண்ணிட்டு நீ என்ன வேணா சரி பண்ணுற, நீ யாரா நீ அப்படின்னு வச்சுட்டு அவனுக்கு தகுந்த மாதிரி இராணுவ தளபதியை மாற்றிட்டு போலீஸ் ஹெட்டு எல்லாத்தையும் மாற்றிட்டு கைக்கூலி அமெரிக்கா கைக்கூலியாக மாற்றிட்டு சத்தம் இல்லாமல் இவனோட கைக்கூலியாக மாற்றினாலே அமெரிக்கா கைக்கூலி தானே மாற்றிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக பழைய கட்சியெல்லாம் வந்து செயலிழக்க வச்சுட்டு எலெக்ஷன் கமிஷனரை மாற்றிட்டு எல்லாத்தையும் மாற்றிடுவான்.
ம். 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 ஒரு காப்பந்து அரசாங்கம் தான். ம். ம். ம்.
அந்த ஆறு மாதம் மாற்றிட்டான் எல்லாத்தையும், இராணுவ தளபதியை மாற்றிட்டாங்க. இராணுவம் கொந்தளிச்சு போயிருக்கு. எந்த இராணுவம்?
பங்களா.
bangladesh இராணுவம். ஏதோ சீட்டிங் பண்ணுறாங்க, அமெரிக்கா அடிமையாயிட்டான்னு தெரிஞ்சு போச்சு. ஆனால் அவன் காலம் வரும்போது கவுத்தி விடுவாங்க. அப்போ இந்த yunus வந்தோன்னே என்ன பண்ணுறான்னா எல்லாத்தையும் எலெக்ஷன் கமிஷனரு அது இது தலைமை பதவியில் இருக்கவனை பூரா மாற்றிட்டு இந்த ஆளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆளை வச்சு இந்த ஆளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு எலெக்ஷன் கமிஷனை உருவாக்கி ஷேக் hasina கட்சி வந்து இப்போ டிஎம்கே மாதிரி பவர்ஃபுல்லான கட்சி இல்லை, இந்தியாவில் காங்கிரஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்க.
ம்.
அந்த கட்சியோட அங்கீகாரத்தை ரத்து பண்ணிட்டு, ஏன்னா ஊழல் பண்ணி ஓடி போயிட்டாங்களா நாட்டை விட்டு, இருந்தால் கொன்றுவான்னு அந்த அம்மா ஓடி வந்துருச்சு, இருந்தால் கொல்ல கொல்ல பார்த்தாங்க ஓடி வந்துருச்சு, ஊழல்னால ஓடி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அந்த கட்சியை வந்து அங்கீகாரத்தை ரத்து செஞ்சுட்டு புதுசாக ரெண்டு கட்சியை உருவாக்கி, யார் yunus ஒரு கட்சியை உருவாக்குவான், இன்னொரு கட்சியை உருவாக்கி இவர்கள் ரெண்டு பேரும் தேர்தலுக்கு போய் யூனுஸை மக்களுக்கு நல்லா பழக்கப்படுத்துறதுக்காக ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் யூனுஸையே வச்சுக்கிட்டு ஆட்சியில் இப்போ நல்லா இருக்கே, மக்கள்லாம் நல்லா இருக்காங்களே அப்படின்ற மாதிரி ஒரு தலைவன் ஆக்கி எலெக்ஷனில் ஜெயிக்க வைக்கிறது தான் அமெரிக்காவோட பிளான்.
ம். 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 ம்.
ஜெயிக்க வச்சதுக்கப்புறம் அந்த ஆளை வச்சு இந்தியாவுக்கு குடசல் கொடுக்கறது தான் என்னோட திட்டம்.
ஆ. ஒரு இந்தியாவுக்கு அடக்கமா ஒரு நாடு இருக்கிறது மேற்கு உலகத்துக்கு பிடிக்கல.
பிடிக்கல. அவன் வந்து முடிச்சுட்டு இந்த ஆளை வச்சு ஃப்ரீடமாக நீ பண்ணு, நீ சைனாவோட போய் ஒட்டு, எங்களை கண்டுக்கிறவே கண்டுக்கிறாத, நீ அமெரிக்கா பக்கமே வராத, சைனாவோட ஒட்டி சைனாவை ஆட்டையை போட்டு சைனாவை காலி பண்ணுறதுக்கு என்ன வழின்னு பாரு.
ஆ. ம். ம். ம்.
சைனா வந்தானா அவனை வச்சு இந்தியா காலி பண்ணு, இல்லை சைனா அதுக்கு ஒத்து வரலைன்னா நாங்கள் நேரடியாக கொஞ்ச நாள் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு நாங்கள் வந்துடுறோம்.
ம். இது அமெரிக்கா உருவாக்குன இது வந்து சீனா எப்படி ஹெல்ப் பண்ணும்?
சீனாட்டை காட்ட மாட்டாங்க. அந்த ஒரு தலைவர் உருவாக்கியாரு, நமக்கு எதிரி இந்தியா, இவர் இந்தியாவுக்கு எதிராக செயல்படுறாரு, நம்ம வாங்க சப்போர்ட் பண்ணலான்னு பண்ணுவாங்க.
ம் ம். உடனே சீனா உடனே சப்போர்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
அவங்களுக்கும் தெரியும், அவங்க வந்து மாஸ்டர் மைண்ட் யார்? சைனா.
ம்
இப்போதைக்கு இவன் வரான், ஏதோ ஒரு நோக்கத்தோடு வரான், சரி வா உன்னையும் நான் ஆட்டை போடுறேன்ட்டு நம்ம ஒரு பேஸை போட்டு பார்ப்போம். கொடுத்தானா நம்ம ஆள், கொடுக்கலன்னா அமெரிக்கா ஆள், அவனை செக் வச்சுக்கலாம். முன்னாடியே போய் நம்ம கேப்சர் பண்ணிடுவோம். அமெரிக்கா உள்ளே வர்றதுக்கு முன்னாடி நம்ம போயிட்டோம்னா bangladesh இல் என்ன நடக்குது நமக்கும் தெரிஞ்சு போயிரும்ல.
ம்
அமெரிக்கா நாளைக்கு உள்ளே வந்தால் கூட சீனா பிளான்.
ம்
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளை காலி பண்ணுறது தான் மொத்த பிளான்.
ம் ம்
அதுக்கு தான் yunus ஒரு கைக்கூலியாக செயல்படுறான். இப்போ நம்ம வந்து பாகிஸ்தானில் பலூச்சிஸ்தான்காரனை உடைச்சோம் அப்படின்னா பாகிஸ்தான் என்ன சொல்கிறான்னா இப்போ ரொம்ப நெருங்கிட்டு இருக்காங்க.
ம்
அவன்கிட்ட அவனோட அட்டகாசம் தாங்க முடியாமல் தான் இவனை பிரித்து விட்டோம் நம்ம இந்திரா காந்தி காலத்தில். யாரை? பாகிஸ்தான்காரன் கொடுமைப்படுத்துறதை தாங்க முடியாமல் தான் அலறி அடித்து விடுதலை போராட்டம் பண்ணி ஆயுத போராட்டம் பண்ணி நம்ம இவனை பிரித்து தனி நாடாக்கி சோறு போட்டவங்க யாருக்கு? bangladesh உக்கு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. யார்? பாகிஸ்தானும் இந்த யூனுஸை உள்ளே இறக்கி விட்டுட்டு பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா கைக்கூலி தான் பாகிஸ்தான், பாகிஸ்தானே இவனே ஒன்று சேர்த்து விட்றாங்க. அப்போ சுற்றி வளைச்சி இந்தியாவை அடிப்போம் வா அப்படின்னு சொல்லி இதே yunus பாகிஸ்தானில் பேச்சுவார்த்தை நடத்தினா.
ம்
அடுத்து வந்து சைனா போய் சுதந்திர தினத்தன்னைக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது யார்? இந்தியா. இவன் நாளைக்கு நாட்டை பிரித்து கொடுத்தது யார்?
ம்
இந்தியா. ஆனால் அந்த சுதந்திர தினத்தன்னைக்கு அங்கே கொடியேற்றாமல் சைனாவுக்கு ஒருத்தன் போகிறான்னா இப்போ எவ்வளோ காண்டில் இருப்பான் பாருங்க.
ம்
சுதந்திர தினத்தையே கொண்டாடாமல்
ம்
இந்தியா வாங்கிற சுதந்திர தினம்லாம் அவன் சொல்கிறான் yunus, இதெல்லாம் பழைய கதைங்க, அதே திருப்பி திருப்பி பேசிக்கிட்டே இருக்கீங்க, புதுசாக நம்ம பா பார்ப்போங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த செவன் சிஸ்டர்ஸ்ன்ற அந்த ஏழு மாநிலங்கள் இருக்குல்ல, சிக்கிம், நாகாலாந்து, மணிப்பூர், அந்த அருணாச்சல் பிரதேச இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதை பூரா தனி நாடாக்குறதுக்கான பிளானில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ம் ம். ஓஹோ ஓஹோ ஆ
அதுக்கான துவக்கம் தான் இது. ஃப்யூச்சரில் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க அதை பற்றி.
ம். இந்த வேலையை தான் மேற்கு பார்க்குது. ஆ. ஸோ ஆனால் இது ஒரு இந்தியாவுக்கு ஒரு செக்கு தான் இப்போ.
ஆமாம், தொடர் செக்கு தான். எப்போ modi ஆட்சிக்கு வந்தாரோ அதுலேருந்தே நமக்கு செக் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆனால் இவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்துருக்கிறது ஒரு ஜியோ பாலிட்டிக்ஸ் தான், சரிதான்.
ஆமாம், நமக்காக நம்ம தான் அந்த நாட்டை பிரித்து கொடுத்தோம், நமக்காக செஞ்சுருக்காங்க, நம்ம வந்து நம்ம நம்மகிட்ட ஃப்ரெண்ட்லியாக அத்தனை வருஷம் பழகிருக்காங்க, புரியுதா?
நமக்காக உருவான அது ஒரு அறம். ம்
அவங்களுக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது அடைக்கலம் கொடுத்துருக்கோம், அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்.
அது இந்தியாவோட ராஜதந்திர, modi அரசாங்கம் வந்தாலும் சரி யாராக இருந்தாலும் அதை செய்வாங்க, அதை செஞ்சு தான் ஆகணும், நம்மளை நம்பின நாடு அப்படின்ற மாதிரி.
டோட்டலாக இந்தியா. ம் ம். கண்டிப்பாக bangladesh அரசியல் இதை எப்படி நம்ம ஆசிய பிராந்தியத்தில் பார்க்கணும், மேற்குலக அரசியல் எப்படி இதை பார்க்குது, இது இந்தியா எப்படி அணுகியிருக்கணும், இது யதார்த்தம் என்ன அப்படிங்கிறத ரொம்ப விரிவான ஜியோ பாலிட்டிக்ஸு நாலேஜிலேருந்து மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.